கோஷம் போட்ட ஓவைசி பதவி காலி, முதல் நாளே படுகளமாக மாறிய அதிர்ச்சி ரிசல்ட். மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட புதிய எம்பிகள் பதவியேற்றுக் கொண்டனர். மக்களவையில் எம்பியாக பதவியேற்கும் போது அகில இந்திய மஜ்லிஸ் கட்சி தலைவர் அசாதுதீன் ஓவைசி ஜெய் பாலஸ்தீனம் என முழக்கமிட்டதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில் ஜெய் பாலஸ்தீனம் என அசாதுதீன் ஓவைசி முழக்கமிட்டதற்காக அவர் எம்பி பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்ற குரல் ஓங்கியுள்ளது. கடந்த 10 ஆண்டுகளாக narendramodi அவர்களின் தலைமையிலான பாஜக ஆட்சி நடைபெற்று வந்தது. இந்த முறையும் ஆட்சிக்கு வெற்றி பெற்று தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைத்துள்ளது. பாஜகவை எதிர்த்து 23 கட்சிகளுக்கு மேல் கூட்டணி அமைத்து தோல்வியை தழுவியது. இதனையடுத்து மூன்றாவது முறையாக பிரதமராக narendramodi பதவியேற்றுக் கொண்டார். இந்த நிலையில் மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிகள் பதவியேற்றுக் கொண்டனர். 18வது லோக்சபாவின் முதல் நாளான நேற்று முன்தினம் இந்தியா கூட்டணி ஏதாவது செய்து தலைப்புச் செய்திகளில் வருவதற்கான எம்பிக்களின் கையில் அரசியலமைப்பு புத்தகத்தை ஏந்தி நாடாளுமன்றத்திற்கு வருகை தந்திருந்தனர். அதேபோல பதவியேற்கும் போதும் அரசியலமைப்பு புத்தகத்தை கையில் வைத்துக் கொண்டு பதவியேற்றுக் கொண்டனர். தமிழகத்தில் இருந்து பதவியேற்ற எம்பிகள் எப்போது போல் கலைஞர் முதல் உதயநிதி வரை வாழ்க என கோஷம் போட்டு பதவியேற்றுக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பதவியேற்றுக் கொண்ட தெலுங்கானாவின் ஹைதராபாத் தொகுதி எம்பி அசாதுதீன் ஓவைசி ஜெய் பீம், ஜெய் தெலுங்கானா, ஜெய் பாலஸ்தீனம் என்று கூறி பதவியேற்றுள்ளார். அது தேசிய அளவில் மட்டுமல்லாது சர்வதேச அளவிலும் பெரும் கவனம் பெற்றிருக்கிறது. பாலஸ்தீன விவகாரத்தில் அந்நாட்டிற்கு இந்திய அரசு தன்னுடைய முழு ஆதரவை கொடுக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றன. இந்த நிலையில் ஜெய் பாலஸ்தீனம் என்று முழங்கியதற்காக அசாதுதீன் ஓவைசி பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று அரசியல் தலைவர்கள் வலியுறுத்த தொடங்கியுள்ளனர். ஏனென்றால் ஒரு நாட்டின் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர் வேறு நாட்டை வாழ்க என சொல்வது சட்டப்படி குற்றம் என கருத்து தெரிவித்து வருகிறார்கள். நாடாளுமன்ற நிகழ்வு முடிந்த பின்னர் வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அசாதுதீன் ஓவைசி பேசுகையில், மற்ற உறுப்பினர்களும் பலவிதமாக அவர்களுக்கு தோன்றியதை கூறினார்கள். நான் ஜெய் பீம், ஜெய் தெலுங்கானா, ஜெய் பாலஸ்தீனம் என்று எனக்கு தோன்றியதை கூறினேன். அது எப்படி தவறாகும்? இப்படி சொல்லக்கூடாது என அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிறதா என்று சொல்லுங்கள் என்று கேட்டார். இந்த நிலையில் பாஜகவின் தேசிய தகவல் தொழில்நுட்ப பிரிவின் ஒருங்கிணைப்பாளரான அமித் மாளவியா தற்போதுள்ள விதிகளின்படி பாலஸ்தீனம் குறித்து முழங்கியதற்காக அசாதுதீன் ஓவைசி தனது மக்களவை உறுப்பினர் பதவியில் இருந்து தகுதி நீக்கம் செய்யப்படலாம் என்று எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். மேலும் லோக்சபா உறுப்பினருக்கான தகுதி குறித்த விதிகளையும் பகிர்ந்திருக்கிறார். அதில் அவர் இந்தியாவின் குடிமகனாக இல்லாவிட்டால் அல்லது ஒரு வெளிநாட்டு மாநிலத்தின் குடியுரிமையை தானாக முன்வந்து பெற்றிருந்தால் அல்லது வெளிநாட்டிற்கு விசுவாசமான செயல்பாடுகளில் இருந்தால் அவர் லோக்சபா உறுப்பினருக்கு தகுதியற்றவர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் இதை தீவிரமாக விசாரித்து வருகிறார்களாம். அசாதுதீன் ஓவைசி மன்னிப்பு கேட்காவிட்டால் கண்டிப்பாக தகுதி நீக்கம் மற்றும் தேர்தலில் போட்டியிடாத அளவிற்கு தண்டனை வழங்கப்படலாம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.